நீங்கள் இணைந்திருப்பது மகர ராசி அன்பர்களே மகர ராசி அன்பர்களே இந்த மாதம் அதி அற்புதமான மாதம் குறிப்பா மகர ராசிக்கு மீண்டும் ஒரு நல்ல நேரம் துவங்குகிறது காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா மகர ராசி அன்பர்களே காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா அது அற்புதமான யோகம் முதல்ல உங்கள் ராசிநாதன் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்திருக்கிறார் இது ஒரு நல்ல யோகத்தை குறிக்கும் உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் இயல்பு நிலைக்கு நார்மல் ஒரு உடம்பு சரியில்லாமல் இருந்தாருங்க எங்கள் அப்பா அப்படி இருந்தாருங்க ஐசியூவில் இருந்தாருங்க இப்போ தான் கண்முழிச்சு பார்த்துருக்காரு இப்போ வெளியில் அமுச்சுட்டாங்க நார்மல் வார்டு வந்துட்டார் டிஸ்சார்ஜ் பண்ணிடலாம் வீட்டுக்கு கூப்பிட்டு போயிடலான்னு சொல்லிட்டாரு அப்படின்னா அந்த குடும்பம் எவ்வளோ ஒரு நிம்மதி அடையுமோ அந்த குடும்பம் எவ்வளோ ஒரு சந்தோஷப்படுமோ உங்கள் கணவனோ அல்லது உங்கள் பிள்ளைகளோ யாரோ ஒருத்தர் தாயாரோ தகப்பனாரோ உடன்பிறந்தவர்களோ அப்போ அந்த குடும்பம் எப்படி ஒரு நிம்மதி பெருமூச்சு விடுமோ ஒரு சந்தோஷப்படுமோ அப்பா இப்போ நம்ம இனிமேல் நமக்கு ஒரு எதிர்காலம் இருக்குது நம்ம தப்பித்து வந்துட்டோம் இனிமேல் நமக்கு ஒரு எதிர்காலம் இருக்குது நம்ம வாழலாம் எப்படி ஒரு நம்பிக்கை கிடைக்குமோ எப்படி ஒரு ஒளிமயம் கிடைக்குமோ ஒரு ஃப்யூச்சர் அதை பற்றி நம்ம ஒரு சந்தோஷம் ஒரு ஹாப்பினஸ் கிடைக்குமோ அதைப் போல் மகர ராசி அன்பர்களே நார்மல் பொசிஷனுக்கு உங்கள் ராசிநாதன் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்திருக்கிறார் ஆகையினாலே ஏழரை சனி நடக்கும்னு பயப்படாதீங்க ஆல்மோஸ்ட் இன்னும் ஒரு அஞ்சு மாதம் இந்த ஏழரை சனி கூட உங்களுக்கு மகர ராசி அன்பர்களே அது அற்புதமான யோகம் நல்ல காலம் காத்திருக்கிறது நல்ல ஃப்யூச்சர் நல்ல எதிர்காலம் காத்திருக்கிறது கவலை வேண்டாம் மகர ராசி அன்பர்களே அப்போ மகரத்தை பொறுத்தவரையிலே ராசியில் இருக்கக்கூடிய சுக்கரன் மகர ராசிக்கு சுக்கரன் யாருங்க மகர ராசிக்கு நாலாம் அதிபதி சாரி அஞ்சாம் அதிபதி மகர ராசிக்கு அஞ்சுக்கும் ஒன்பதுக்கும் உடையவன் அஞ்சாம் அதிபதியாக அவர்தான் வராரு அதே போல ஒன்பதாம் அதிபதியாகவும் அவர்தான் வரா சுக்கரன் வந்து உங்களுக்கு சுபராக மாறிவிடுகிறார் அஞ்சு ஒன்பதுக்குடைய சுக்கரன் ராசியிலே அமைந்திருக்கிறார் ஒரு பக்கம் பூர்வ புண்ணியஸ்தானம் ஸ்தானம் வேலை செய்யும் இன்னொரு பக்கம் உங்களுக்கே ஒன்பதாம் பாவம் பாக்யாதிபதி பாக்கியஸ்தானம் வேலை செய்யும் அப்போ மகர ராசி என்பர்களை இந்த டிசம்பர் மாசத்தை பொறுத்தவரையில் நல்ல ஒரு மகாலட்சுமி யோகத்தை போல தனயோக பணயோக வரவு உங்களுக்கு நிச்சயம் உண்டு நீண்ட நாளாக வராத பணங்காசுகள் ஏதேனும் இருக்குமே ஆனால் ரொம்ப நாளாது ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சுருக்கீங்க ஒரு செட்டில்மெண்ட்டு வர வேண்டியதாக இருக்கலாம் அல்லது அங்கே எதுனா ஒரு ரிப்போர்ட்ஸ் இருக்கலாம் பேட் ரிப்போர்ட் இருக்கலாம் ஒரு ரிலீவிங் ஆர்டராக இருக்கலாம் ஒரு பர்மிஷனாக இருக்கலாம் ஒரு லைசன்ஸாக இருக்கலாம் அல்லது உங்களுக்கு ஏதோ ஒரு லெட்டர் வர வேண்டியதாக இருக்கலாம் அப்போ ஏதோ ஒரு அழைப்புதல் ஜாயினிங் லெட்டராக இருக்கலாம் அப்போ ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு வரணும் பணங்காசுகளாக இருக்கலாம் அல்லது வந்து டாக்குமெண்ட் ஆக இருக்கலாம் அல்லது வந்து உத்தியோகமாக இருக்கலாம் பிஸ்னஸாக இருக்கலாம் சொத்தாக வர வேண்டிய ஒரு சொத்து இருக்கலாம் அப்போ ஏதோ ஒரு பணங்காசுகளாக இருக்கலாம் நீங்கள் பணங்காசு கொடுத்து ஏமாந்துருக்கலாம் அப்போ ஏதோ ஒரு சப்ஜெக்ட் உங்களுக்காக காத்திருக்கு அப்படின்னு வச்சுப்போமே நீண்ட நாள் தடைகள் இருக்குமே ஆனால் அந்த நீண்ட நாள் காரிய தடைகள் விலகும் சார் அஞ்சு ஒன்பதுக்குடிய முழு சுபர் சுக்கரன் உங்கள் வீட்டில் சார் நீங்கள் நினைத்ததை நடத்தி கொடுப்பார் அந்த சுக்ரன் நீங்கள் கேட்டது கிடைக்கும் கவலை வேண்டாம் என தருமை மகர ராசி அன்பர்களே குறிப்பாக பண கஷ்டங்கள் இருக்குமே ஆனால் மகர ராசின்னு சொல்லிட்டாலே அவங்களுக்கு என்ன பிரச்சனை எளிமையாக சொல்லிடலாம் வறுமை அப்படி இல்லைனா கை நிறைய பணம் வருது ஆனால் அதற்கு மேலே கடன் இருக்கு வருமானம் அதிகமானதாக இருந்தாலுமே கூட கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் பெரியதாக இருக்கும் அப்போ கடன் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் மகர ராசி என்பவர்களே அந்த கடன் பிரச்சனைகள் குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு குறிப்பாக மகர ராசிக்கு நம்ம அதுதான் சொல்லணும் சும்மா இருந்தவங்களை சுரிஞ்சு விட்ட கதையாக இவங்க மாட்ட கவர்மெண்ட்டு இருந்திருப்பாங்க நான் போய் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சம்மந்தம் இல்லாமல் ஒரு தொழில் ஆரம்பித்து அதை தொழிலில் லாஸ் ஏற்பட்டு இப்போ இருந்த எல்லா காசையும் தொலைச்சிட்டு அப்புறம் அந்த கடன் அடைக்கிறது இவங்க வேலைக்கு போய் வேலைக்கு போய் அந்த பிஸ்னஸ் கடனெலாம் அடைப்பாங்க இதெல்லாம் நம்ம நிறைய மரராசி பார்த்துட்டோம் நம்ம நிறைய வாட்டி அவங்களுக்கு எடுத்தோம் சொல்லிட்டோம் உலகம் முழுவதும் அப்போ அந்த மாதிரி மீள முடியாத கடன் சுமை கடன் பிரச்சனைகளை நீங்கள் இருப்பீர்களே அந்த கடன் சுமையிலேருந்து விடுபடக்கூடிய காலம் கவலை வேண்டாம் ஆமாம் சாமி எப்படியாவது இந்த கடனில் இருந்து மட்டும் எங்களை காப்பாற்றுங்க சாமி வேற ஒன்றுமே நீங்கள் பண்ண வேணாம் எனக்கு காசு பணமே கொடுக்க வேணாம் சாமி எனக்கு காசு பணமே எனக்கு வேணாங்க இந்த கடன் சுமையில் மட்டும் நான் அடைச்சிட்டேன்னா போகும் அப்புறம் ஏதோ ஒரு பத்தாயிரரூவா சம்பளம் வந்தால் கூட நான் பொழச்சிப்பேன் அப்படின்னு எத்தனையோ புலம்பக்கூடிய மகர ராசி அன்பர்களை நாம் பார்க்கின்றோம் ஆகவே மகர ராசி அன்பர்களே அந்த கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் குறையும் அதே போல் வருமானங்கள் அதிகரிக்கும் பாக்யாதிபதி அதை சொல்லிட்டான் பணங்காசுகள் வந்து சேரும் குறிப்பாக சினிமா துறையில் இருக்கக்கூடியவர்கள் அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் மீடியா துறையில் இருக்கக்கூடியவங்க அதே போல் லேபு அந்த மாதிரியான லேபு கெமிஸ்ட்ரி கெமிக்கல்ஸு இது சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்கள் விவசாயிகள் மெயினாக விவசாய பெருமக்கள் மற்றும் இரும்பு சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்கள் ஆயில் பிஸ்னஸ் செய்யக்கூடியவங்க மில்லுங்க வச்சு நடத்தக்கூடியவர்கள் பூமி சார்ந்து தொழில் செய்யக்கூடியவர்கள் இவங்க எல்லாருக்குமே இந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடிய ஹார்ட்வேர்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க இரும்பு சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்கள் கம்பெனிஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க அல்லது மேனுஃபேக்சரிங் யூனிட்ஸ் வச்சு கம்மரிகளான கம்பெனிகள் வச்சு நடத்தக்கூடியவர்கள் இவங்க எல்லாருக்குமே மகர ராசியாக இருப்பார்களே ஆனால் இந்த டிசம்பர் மாதம் நல்ல வருமானம் மிகுந்த மாதமாக அமைகிறது அதே போல் தங்க வேலை வாய்ப்போம் மகரத்துக்கு பத்தாம் அதிபதி யாருங்க மகரத்துக்கு பத்தாம் அதிபதி அதே சுக்கரன் புரிதுங்களா அதே சுக்கரன் அஞ்சு பத்துக்குடையவன் பத்தாம் அதிபதி எங்கே இருக்காருங்க மகரத்திலேயே இருக்காரு அப்ப அந்த அஞ்சு பத்துக்குடிய சுக்கரன் வலுப்பெற்றிருக்கின்ற காரணத்தினால் நீங்கள் எந்த உத்தியோகம் எந்த வேலை செய்பவராக இருந்தாலும் வேலை சிறப்பானதாக இருக்கும் எனதருமை மகர ராசி அன்பர்களே வேலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும் வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த பிரச்சனைகள் குறையும் உயர் அதிகாரிகள் உங்களுக்கு அனுகூலமாக அனுகூலமாக நடந்து கொள்ளுவார்கள் என தருமை மகர ராசி அன்பர்களே வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும் வேலையில நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் வருமானங்கள் அதிகரிக்கும் அதே போல வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறையும் வேலை போயிடுமோங்கிற பயம் இருக்குமே ஆனால் அந்த பயம் விலகும் தைரியம் அதிகரிக்கும் அல்லது வேலையை விட்டு நிப்பாட்டிட்டாங்க அங்கே ஒரு பிரச்சனை பண்ணுறாங்க தேவையில்லாத ஒரு வீண் சுமத்துறாங்க சுமத்துகிறாங்க அவமானப்படுத்துகிறாங்க அல்லது ஒரு செட்டில்மெண்ட் பண்ண மாட்றாங்க வம்பு வழக்குகள் தேவையில்லாத கேஸ் போடுறாங்க மனசில் பயமாக இருக்கா ஒன்றும் பயப்படாதீங்க மகார ராசி அன்பர்களே அன்னை வாராகி இருக்கின்றால் எல்லாம் பரிகாரம் உண்டு ஜெயிச்சவங்க ஏராளம் பூஜை பண்ணி இந்த பக்கம் லீவிங் ஆர்டர் வாங்கிட்டு நம்ம போட சாமி நான் ஜெயிச்சுட்டேன் அப்போ அது மாதிரி வேலை செய்கிற இடத்துல பிரச்சனைகள் இருக்குமே அந்த பிரச்சனைகளாக கூட ஜெயிப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு மகர ராசி அன்பர்களே அதே போல் தான் குடும்ப பிரச்சனைகள் செய்வினை கோளாறுகள் மெயினாக மறைமுகமான பிரச்சனைகள் மறைமுக தோஷங்கள் இடதோஷங்களாக இருக்கலாம் செய்வனை பிரச்சனையாக இருக்கலாம் அவசியமாக இருக்கலாம் அப்போ அந்த மாதிரி குடும்ப பிரச்சனைகள் தொழில் பிரச்சனைகள் இருக்குமே இடப்பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த இடப்பிரச்சனைகள் எல்லாம் கூட விளங்குவதற்கான மாதமாக இந்த மாதம் அமைகிறது மகர ராசி அன்பர்களே அதே போல் திருமண யோகம் கைகூடும் திருமண யோகம் கைகூடும் திருமணம் சிறப்பானதாக இருக்கும் திருமண பந்தங்கள் மகிழ்ச்சியானதாக இருக்கும் கணவன் மனைவியுடைய அன்னோன்யம் அதிகரிக்கும் பிரிந்த தம்பதிகள் மீண்டும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு பிரிந்த கணவன் மனைவியாக இருக்கலாம் குடும்பமாக இருக்கலாம் பேரண்ட்ஸாக இருக்கலாம் பிள்ளைகளாக இருக்கலாம் அப்போ பிரிந்த உறவுகள் மீண்டும் மிரிந்த குடும்பங்கள் மீண்டும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு மெயினாக வீட்டுக்கார் பாசமாக இருக்க மாட்டேங்கிறாரு அப்பா அம்மா பேச்சு அதிகமாக கேட்குறாரு கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க அலட்சியமாக இருக்காங்க அப்போ இந்த மாதிரியெல்லாம் சொல்லக்கூடிய அந்த குடும்ப பெண்கள் இருக்கக்கூடிய மன கஷ்டங்கள் விலகும் அல்லது இரண்டாவது திருமணம் மூன்றாவது திருமணம் நிறைய பெண்களோட தொடர்பு தகாத உறவுகள் அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சரிதான் தகாத உறவுகள் அல்லது சின்ன வயசில் தடமாறி போகிறது இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவை எல்லாமே கூட விலகி நல்ல முறையில் மகர ராசிக்கு நல்ல எதிர்காலம் இருக்கும் கவலை வேண்டாம் மகர ராசி அன்பர்களே ஸோ நிறைய விஷயங்கள் நம்ம பேசிட்டே போகலாம் ஒரு முடிவே இருக்காது அப்போ உங்களுடைய கேள்விகள் என்ன உங்களுக்கு என்ன வேணும் நீங்கள் இப்போ என்ன பொசிஷனில் இருக்கீங்க என்பதை உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன் நன்றி நம ஜெய் வரா